அதாவது வந்து எடப்பாடி அவர்களுடைய அந்த இதை எடுத்துகிட்டு போவோம். பார்த்தீங்கன்னா, நான் அடித்ததெல்லாம் சாதாரணமான ஆள் இல்லைடா, நான் அடித்தது எல்லாமே பெரிய பெரிய ஆள்டா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அண்ணன் ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், தினகரன் அவர்களாக இருக்கட்டும், சசிகலா அவர்களாக இருக்கட்டும், எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு இதுக்கு வந்து எம்எல்ஏவா இருக்காரு, மாண்புமிகு எதிர்கட்சி தலைவராக இருக்கார். அதன் மீது உள்ள விமர்சனமா நீங்க வைக்கலாம். ஆனா ஒரு துணை முதலமைச்சராக இன்னைக்கு Udhayanidhi அவர்கள் இருக்கார். அவர் வந்து ஒரு இளைஞர் அணியோட தலைவராக இருந்து இந்த பேச்சுக்களை பேசினாரு அப்படின்னும் போது இருக்காரு அப்படின்னா சனாதனத்தை இவர் பேசாம யார் பேசுவா? இங்க வந்து வள்ளலாரை பத்தி பேசுறாரு, ஔவையாரை பத்தி பேசுறாரு, பாரதியாரை பத்தி பேசுறாரு. இவர்களெல்லாம் பாடநூல்கள்ல இல்லாதவங்களா? மனித நேயத்தோட அவர் சொன்ன இன்னொரு கருத்தையும் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எந்த செந்தில் பாலாஜி அவர்கள் மனித நேயத்தோட போய் நின்று இருக்காரு இன்னைக்கு அப்படின்னு சொன்னாரோ, அதே அவர் வந்து மக்கள் நீதி மய்யம் ஆரம்பிக்கிற அன்னைக்கு பதினோரு மணிக்கு நம்ம ஆட்சி வரும், பதினொன்றரை மணிக்கு நீ வண்டியை கட்டு போய் வந்து நம்ம இடம் தான் மணலை அள்ளு அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால எல்லாத்துலயும் வைரலான அந்த வீடியோ இன்னி வரைக்கும் இருக்கு. இதை வந்து எதிர்த்து குரல் கொடுத்து நீ குற்றவாளி, இவர் வந்து காலில் விழுந்துட்டாங்க அப்படின்னு அடிமைகள் அப்படின்றாங்க. இன்னைக்கு எதிர்த்தரப்புல இருக்கவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, காங்கிரஸ் ஒரு அடிமையா இருக்கு. அதாவது எந்த காமராஜர் ஆட்சியை இவங்க வந்து அகற்றினாங்களோ அதே காமராஜர் ஆட்சியை இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் தந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி காங்கிரஸ் தலைவர்களே பேசக்கூடிய நிலைமையில இருக்காங்க. ஐஜி ஆபீஸ் வாசல்லையே ஒரு பத்து போலீஸ்காரங்க இருப்பாங்க. பக்கத்துல தான் நடந்தது, ஒரு பத்து மீட்டரு இருபது மீட்டர்னாலும் அங்க வந்து அண்ணனை அடிக்கிறாங்க. யாரு? அண்ணன் நெருப்பல் மூட்டியா அடிக்க போகும்போது நாலு பேர் சுத்து போடுறாங்க, அடிக்கிறாங்க. அப்படின்னும் போது அவர் தற்காப்புக்காக செஞ்சு இன்னைக்கு எங்க இருக்காருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும், கரெக்டுங்களா? அப்பவும் போலீஸ் வந்து அந்த வீடியோக்கள்ல பாக்குறோம், தடுக்கல, கரெக்டுங்களா? யார் யாரோ ஒரு பத்திரிகை நிருபரெல்லாம் வந்து தடுக்க வந்தாங்களே தவிர போலீஸ் வந்து அங்க வேடிக்கை தான் பார்த்து. அதுக்கப்புறம் அதாவது வந்து பார் கவுன்சில்ல ஓடுறவரை அடிக்கிறீங்க, உங்களுக்கு அடிக்கலாம் யார் அதிகாரம் கொடுத்தா? கரெக்டுங்களா? அவர் வந்து ஒரு வழக்கறிஞர், அவர் அந்த அவருடைய வேலையை பார்க்க போறாரு. இது வந்து ஒரு சின்ன ஒரு சாதாரண விஷயம். அண்ணன் கூட இறங்கி வந்து கீழே வந்து தம்பி எல்லாம் நில்லுங்கப்பா அப்படின்னு அண்ணனே சொல்லியிருந்தா இன்னைக்கு பாருங்க தேவரின மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, இது வந்து ஒரு சாதிய பிரச்சனையா போகுதா இல்லையா? நான் வந்து போராட்டம் பண்ணுவேன்னு சொல்லி எல்லா இடத்துலயும் நீங்க போய் போராட்டம் பண்றீங்களே, அப்ப ஒரு சாமானியனோட குரல் வந்து எங்க ஒலிக்கும்? நீங்க வந்து கைது பண்ணி அதுக்கு வந்து இதற்கெல்லாமா கைது பண்ணுவீங்கன்னு சொல்லி திருப்பி போலீஸுக்கு வந்து ஒரு குட்டை வச்சு அவருக்கு ஜாமீன் வழங்கி கொடுக்குறாங்களோ அதே போலதான் இதை நடக்க போகுது.
EdappadiPalaniswami அவர்களே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் பிரச்சாரத்துல Udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் விமர்சனம் வச்சுட்டு இருந்தாரு. இப்போ அதன் தொடர்ச்சியாக இப்போ பாஜக மையப்படுத்தி பேசியிருக்காரு. இன்னும் எத்தனை கட்சியை தமிழகத்துல அடிமையாக்கிட்டு இருப்பீங்க, அடிமையை கொண்டு வந்தாலும் திமுக வீழ்த்த முடியாது அப்படின்னு சுட்டி காட்டி பேசியிருக்காரு. காலில் விழுந்ததை குறிப்பிட்டு இப்ப சொல்றாரு. எப்படி சார் பாக்குறது?
காலில் விழுந்த கலாச்சாரம் அப்படின்னாலே இந்த திராவிட கட்சிகளுடைய ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சுயமரியாதை இயக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பெரியார் காலில் இவங்க விழாததா, இல்லை க கலைஞர் கருணாநிதி காலில் வந்து ஒரு பெரியவர் அப்படின்ற அந்த இதில் வந்து விழாதா இருக்குமா? முதலமைச்சர்கள்ட்ட பணிவாக வந்து காலில் விழாதா இருக்கலாம். இன்னைக்கு இருக்கிற அண்ணன் ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாடுக்கு அப்பான்ற ஸ்டாலின் அவர்கள் காலில் யாராவது விழாமல் இருக்காங்களா? இவர் கட்சி தொண்டர்கள் விழாமல் இருக்காங்களான்றதை முதல்ல நம்ம வந்து பார்த்துக்கணும். அதாவது வந்து எடப்பாடி அவர்களுடைய அந்த இதை எடுத்துகிட்டு போவோம். பார்த்தீங்கன்னா, நான் அடித்ததெல்லாம் சாதாரணமான ஆள் இல்லைடா, நான் அடித்தது எல்லாமே பெரிய பெரிய ஆள்டா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அண்ணன் ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், தினகரன் அவர்களாக இருக்கட்டும், சசிகலா அவர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே அந்த குழப்பமான காலகட்டத்தில் அவர் வந்து எல்லாரையுமே நீக்கிட்டு இன்னைக்கு வந்து பொதுச் செயலாளராக தனி பெரும்பான்மையோடு அந்த கட்சியில் இன்னைக்கு நான் தான் அதிமுக அப்படின்ற அந்த முகமாக வந்து நின்றுட்டு இருக்காரு. இன்னைக்கு அந்த ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்லி சொல்லுவாங்க, இந்த ஓட்டுக்கள் எதிர்க்க போகக்கூடாது அப்படின்னும் போது நம்ம வந்து ஒரு விமர்சனம் வைக்கிறோம். அந்த விமர்சனம் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு இதுக்கு வந்து எம்எல்ஏவா இருக்காரு, மாண்புமிகு எதிர்கட்சி தலைவராக இருக்கார், அதன் மீது உள்ள விமர்சனமா நீங்க வைக்கலாம். ஆனா ஒரு துணை முதலமைச்சராக இன்னைக்கு Udhayanidhi அவர்கள் இருக்கார். அவர் வந்து ஒரு இளைஞர் அணியோட தலைவராக இருந்து இந்த பேச்சுக்களை பேசினாரு அப்படின்னும் போது இதை வந்து நம்ம வந்து வேற மாதிரி எடுத்துட்டு போகலாம், கட்சிக்குள்ள பேசுறாரு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு அவர் வந்து ஒரு உற்று நோக்கக்கூடிய இடத்துல வந்து Udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் இருக்கும்போது இது வந்து ஒரு தரமான விமர்சனமா அப்படின்னு சொல்லி அவரே கேட்டுக்கலாம். ஏன்னா வந்து காலில் விழாதவங்க யார் இருக்கா? அன்னைக்கு ஜெயலலிதா அவர்கள் கிட்ட வந்து எல்லாருமே காலில் விழுந்து அமைச்சர்களானவர்கள் தான், கரெக்டுங்களா? அடுத்து வந்து யார் வராங்களோ அவங்கவுங்க தலைமைக்கு அவங்கவுங்க காலில் விழுறாங்க. இன்னைக்கு உங்க உங்க மேல மரியாதை கொடுத்து உங்க இன்னைக்கு வந்து எல்லா மூத்த அமைச்சர்களும் உங்களை வந்து இன்னைக்கு வந்து சொல்றாங்க அப்படின்னீங்கன்னா எதற்காக சொல்றாங்க? தன்னுடைய அமைச்சர் பதவி வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கணுன்றதுக்காக தானே சொல்றாங்க. எல்லாமே ஒரு புகழ்ச்சி தான். இந்த புகழ்ச்சி அரசியல்ல இல்லைன்னா இந்த அரசியல்ல வந்து எப்படி நம்ம வந்து தாக்கு பிடிச்சி போக முடியும்? அன்னைக்கு அவருக்கு அது தேவைப்பட்டது, அதை அவர் செஞ்சார். தினகரன் வருவாரு அப்படின்னு நினைச்சு அவர் விழுந்திருக்கலாம். சசிகலா அம்மையார் வந்து வருவாங்கன்னு சொல்லி அவர் வந்திருக்கலாம். அதுக்கப்புறம் அந்த கேஸ் அம்மையார் மேல போச்சு, அவங்க குற்றவாளியாக்கப்பட்டாங்க, நீதிமன்றத்தால வழக்கு போனதுனால அவர் வந்தார். ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த அதிமுகவுடைய முகமா இருக்கிறது யாரு? எடப்பாடி அவர்கள் எதிர்கட்சியா இருக்காரு. நீங்க ஒரு வலுவான கூட்டணி வச்சு காங்கிரஸ் எல்லாமே கூட்டணி வச்சிருந்து தான் நீங்களும் வந்து வந்திருக்கீங்க. என்னைக்காவது நம்ம வந்து இத்தனை பழம்பெரும் இயக்கம் எல்லாத்தையும் எதிர்த்து தமிழகம் போராடுன்றீங்களே, திமுகவுக்கு தெம்பும் திராணியும் தனியா நிக்க இருக்கா அப்படின்ற அந்த கேள்விகளை எதிர்கட்சிகள் எல்லாருமே வைக்கிறாங்களா இல்லையா? இவ்வளவு பெரிய கட்சி, எழுபத்தி ஐந்து ஆண்டு கால கட்சி அப்படின்னும் போது என்னைக்காவது தேர்தலில் தனியா சந்திக்க இவர்களுக்கு தெம்பும் திராணியும் இருக்கான்னு சொல்லி கேட்கிறாரா இல்லையா? அதிமுகவாது அம்மாவாது தனியா நின்று ஜெயிச்சு இங்க வந்து காட்டிருக்காங்க. திமுக இதை செஞ்சிருக்கா? யாராவது ஒருத்தர் கூட்டணி தேவைப்படும், அவங்களுக்கு நம்ம வந்து எந்த ஒரு அமைச்சர்களையும் கொடுக்குறோம். ஆனா நம்ம வந்து எம்பியா நிற்போம், அவங்க வந்து ஆட்சியில வரும்போது நமக்கு வந்து அதிகாரங்கள் வேணும், எல்லாம் வேணும் நம்ம நினைக்கிறோம் போது இங்க வந்து அதையும் கொடுக்கறதுக்கு இல்லை. இதை கேட்கறதுக்கு கூட்டணி கட்சியில அவங்களுக்கும் தெம்பும் திராணியும் இல்லைன்றதை தானே அங்க சுட்டி காட்டுறாங்க. அப்படின்னும் போது இதெல்லாமே வந்து ஒரு அரசியல் பார்வையா நம்ம வந்து வச்சுட்டு போயிட்டே போகலாம். போ அதே போல ஆளுநருக்கு எதிராக பல கேள்விகளை வந்து அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் வச்சதையும் பார்த்தோம், Udhayanidhi அவர்கள் வந்து துணை முதலமைச்சர் வச்சதையும் நம்ம வந்து பார்த்தோம். தமிழகம் போராடுதுதான், ஆமா உண்மையாக போராடிட்டு தான் இருக்கு, நம்ம வந்து இல்லைன்னு சொல்லலை. எதெல்லாம் போராடிட்டு இருக்குன்னா இன்னும் இங்க வந்து சாதிய வன்கொடுமைகள் நடக்குதானா? ஆமா, சாதிய வன்கொடுமைகள் நடக்குது. பெரியார் அவர்கள் காலத்துல ஒழிச்சிட்டாருன்னாங்க. ஆனா இன்னும் அந்த சாதிய வன்கொடுமைகள் ஏன் நடந்துட்டு இருக்கு? இங்க வந்து வேற யாராவது கட்சி ஆட்சி நடத்துனாங்களா? பாஜக ஆட்சி நடத்துதா? பாஜக ஆட்சி நடத்தி இந்த வன்கொடுமைகள் நடந்தா நீங்க சொல்லலாம், நீங்க தான் நடத்திருக்கீங்க, இரு திராவிட கட்சிகள் சேர்ந்து தான் நடத்திருக்கீங்க. இரண்டு பேரும் எங்கேருந்து வந்தீங்கன்னா பெரியார்ன்ற அந்த சுயமரியாதை இயக்கத்திலேருந்து வந்தவங்க தான் நீங்க. ஆனா இன்னும் ஏன் இங்க ஜாதிய வன்கொடுமைகள் இருக்கு? எதை எதை நோக்கி உங்களை நோக்கி நீங்களே போராடிக்கிறீங்களான்ற அந்த ஒரு கேள்வி வந்து எழும்புதா இல்லையா? இது ஒரு சனாதனத்தையே பேசிட்டு இருக்காரு அப்படின்னா சனாதனத்தை இவர் பேசாம யார் பேசுவா? இங்க வந்து வள்ளலாரை பத்தி பேசுறாரு, ஔவையாரை பத்தி பேசுறாரு, பாரதியாரை பத்தி பேசுறாரு. இவர்களெல்லாம் பாடநூல்கள்ல இல்லாதவங்களா? இவர் வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் எட்டா மாத்திரம் இல்லாம இவர் வந்து பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தரா இருக்காரு. அப்படின்னும் போது மாணவர்கள் மத்தியில பாரதியாரை பத்தி பேசுறதுக்கு என்ன தப்பு இருக்கு? வள்ளலாரை பத்தி நீங்களும் பேச மாட்டீங்க, அடுத்தவங்க வேலுநாச்சியாரை பத்தி பேசுறதுல என்ன தப்பு இருக்கு? இப்படி ஒவ்வொரு சுதந்திர போராட்ட வீரர்களை பத்தி தமிழர்களுடைய வரலாறை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றாரு. இன்னைக்கு அவ்வளவு அழகா அவர் ஒரு தமிழ் தாய் வாழ்த்து பேசுறாரு. தமிழ் தாய் வாழ்த்துல பிரச்சனை அப்படின்னும் போது மாத்திரம் மிகப்பெரிய போராட்டத்தை முன் வைக்கிறீங்க. ஆனா அதே பிரச்சனை நம்ம கட்சியில வரும்போது அதை கேட்கறதுக்கு நம்ம இங்க யாரும் வாய் திறக்கிறதுக்கு கூட்டணி கட்சிகளும் கிடையாது. ஏன்னா தவறுதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிடுறோம். அங்கே தவறு நடந்தாலும் தவறு தான், இங்க தவறு நடந்தாலும் தவறு தான் சொல்லக்கூடிய இடத்துல எப்போ இந்த நாடு முன்னேறுன்றதுதான் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. மக்களுடைய அடிப்படை வாழ்வாதாரம், சுகாதாரம், சரியான சுகாதாரம் இருக்கான்னு சீமான் கேள்வி கேட்கிறாரா இல்லையா? கனிம வள கொள்ளை நடந்துட்டே இருக்கா இல்லையா? இங்கேருந்து கேரளாவுக்கு எத்தனை லோடு போகுதுன்னு கேட்கிறாரு, சரிங்களா? மலைகள்லாம் எங்க காணுன்றாரு, காடுகள் எங்க போகணும்? இப்போ ஒரு தனியாரோட இதை வந்து இந்த கன்னியா இதுல நம்ம தாமிரபரணி ஆற்று பக்கத்துல திருநெல்வேலியில பார்த்தேன், பல மரங்களை அழிச்சு மிருகங்கள்லாம் சாகுது அப்படின்னு சொல்லிப்பாங்க. அது ஒரு தனியார் நிலம் தான்னாலும் சமூக ஆர்வலர் எல்லாருமே வந்து ஒரு போராட்டத்தை வந்து எடுத்துக்கிறாங்க. இதை வந்து கேட்கக்கூடிய இடத்துலயோ இதை வந்து இந்த ச கனிம வள கொள்ளை நடக்கிறத தடுக்க வேண்டிய இடத்துல யார் இருக்கா? இதை தடுக்கிற விஏஓ வந்து இங்க கொல்லப்பட்ட நிகழ்வுகள் இருக்கு, கேட்ட அந்த போலீஸ்காரர் வெட்டப்பட்ட நிகழ்வுகள் இருக்கு. இதெல்லாம் யாரு எங்க போறது? ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்துட்டு இருக்கு. என்சிஆர்பி கொடுக்குது அறுபது சதவீதம் இந்த மூன்று வருஷத்துல போயிட்டு இருக்கு. அண்ணன் அன்புமணி அவர்கள் வந்து மேடைக்கு மேடை இதை வந்து எடுத்துட்டு போய் பேசிட்டே இருக்காரு. இப்படி வந்து ஒரு ஆட்சியோட அவலத்தை வந்து நம்ம வந்து வச்சிட்டு இருக்காரு. இதுக்கு எதிராக நாங்க போராடுறோம், இந்த வாட்டி இந்த வாட்டி ஆட்சி அகற்றியே தீர்வோம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த எதிர்கட்சிகள் அனைத்தும் கங்கணம் கட்டிட்டு இருக்கு.
இதுக்கு தான் இந்த எடப்பாடியோட சேர்ந்து மிச்ச அடிமைகளையும் தேடிக்கொண்டிருக்கிறது பாஜக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாஜக கண்டிப்பா அரசியல் செய்யும். அதை வந்து அடிமையா அடிமை இல்லையான்றது அந்தந்த கட்சி தலைவர்களும் அவங்க பார்த்துப்பாங்க, நம்ம பார்க்க தேவையில்லைன்றது தான் அவங்களுடைய கருத்தா இருக்கு.
கரூர் விவகாரம் தொடர்பாக நம்ம ஏற்கனவே விவாதிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பந்தமாக விஜய் அவர்கள் வீடியோ காலில் இப்போ பேசியிருந்தா தகவல் வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பன்னெண்டு நாட்கள் வந்துட்டு முடிஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்களும் செந்தில் பாலாஜியும் நேரில் சந்திச்சு ஒரு லட்ச ரூபாய் நிவாரணம்லாம் கொடுத்துருக்காங்க. கமல்ஹாசன் நான் மனித நேயத்தோட வந்து பேசுறேன் அப்படிலாம் கருத்து முன்வைக்கிறாரு. எப்படி பார்க்கறது சார்?
மனித நேயத்தோட அவர் சொன்ன இன்னொரு கருத்தையும் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எந்த செந்தில் பாலாஜி அவர்கள் மனித நேயத்தோட போய் நின்று இருக்காரு இன்னைக்கு அப்படின்னு சொன்னாரோ, அதே அவர் வந்து மக்கள் நீதி மய்யம் ஆரம்பிக்கிற அன்னைக்கு பதினோரு மணிக்கு நம்ம ஆட்சி வரும், பதினொன்றரை மணிக்கு நீ வண்டியை கட்டு போய் வந்து நம்ம இடம் தான் மணலை அள்ளு அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால எல்லாத்துலயும் வைரலான அந்த வீடியோ இன்னி வரைக்கும் இருக்கு. இதை வந்து எதிர்த்து குரல் கொடுத்து நீ குற்றவாளி, நானாவது பல இடத்துல வந்து செந்தில் பாலாஜி இன்னும் குற்றச்சாட்டப்பட்டவர் தான், இன்னும் அந்த கேஸ் போயிட்டு இருக்கு, நம்மளாவது குற்றம் சாட்டப்பட்டவர்னு சொல்லிட்டு இருக்கோம், நீ குற்றவாளி தான் அப்படின்னு சொல்லி அடிச்சு திருத்தமா சொன்னவர் இன்னைக்கு வந்து அவருடைய நிலைமையை பாருங்க. எந்த மக்கள் நீதி மய்யம் வந்து நான் மைய புள்ளியில் இருக்கேன், நான் வந்து ஒரு மக்களுக்கான ஒரு வித்தியாசமான ஒரு அரசியல் எடுத்துட்டு வந்து நான் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் இப்போ ஒரு அண்ணா ஹசாரே போன்ற ஒரு அந்த வழித்தோன்றல வந்து காந்திய கொள்கையை வச்சு நான் வந்து மக்களுக்காக ஒரு ஒரு சமூக நீதி ஒரு சமத்துவத்தை நான் வந்து கொடுத்து ஒரு வித்தியாசமான ஒரு அரசியலை கொடுப்பேன்ற அந்த கட்சி தலைவர் ஆட்சி இங்க வந்துட்ட பிறகு இன்னைக்கு ஒரு எம்பி சீட்டுக்காக விலை போயிட்டாருன்றதுதான் எல்லாருடைய கருத்தாவும் இருக்குன்றத திரு கமலஹாசன் அவர்கள் பார்த்துருக்கணும். அதே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட திருப்பி ஒரு கூட்டம் ஏதோ நடத்துறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய கட்சி கூட்டத்துக்கு போட்டிருக்காங்க. ஓ எல்லாம் வந்து காலியா இருந்து அந்த கூட்டம் வந்து ரத்து செய்யப்படுது. ஏன் ரத்து செய்யப்படுது? எத்தனை எத்தனை பேர் இந்த கட்சியை விட்டு விலகுனாங்கன்னு அவருடைய மனசாட்சியை அவரே வந்து கேட்டுக்கக்கூடிய இன்னைக்கு நிலைமை வந்து பார்க்கணும். ஒரே ஒரு எம்பி சீட்டு இன்னைக்கு மக்களுக்காக பேசல. இன்னைக்கு இவர் வந்து இவர் வந்து எப்படி வந்து மதிமுக வந்து எந்த வந்து குடும்ப அரசியலுக்காக எதிர்த்து எதற்காக இந்த இலங்கை தமிழர்களுக்காக வந்து வஞ்சகம் செய்து விட்டார் கலைஞர் அவர்கள் சொல்லி ஆரம்பிச்சு இவங்க வந்து அண்ணன் Thirumavalavan அவர்களையும் சேர்த்துக்கோங்க, இல்லை எல்லாம் ஒரு கூட்டணி சேர்ந்து எப்படி வந்து இவங்க எதிர்த்தாங்களோ அத்தனை பேரும் இன்னைக்கு எந்த இடத்துல இருக்காங்க, எதற்காக இருக்காங்கன்றதை நம்ம வந்து பார்த்துக்கணும். Udhayanidhi அவர்களுக்கு இதையும் வந்து நம்ம வந்து சொல்றோம் இது மூலமா. ஏன் அப்படின்னா இவர் வந்து காலில் விழுந்துட்டாங்க அப்படின்னு அடிமைகள் அப்படின்றாங்க. இன்னைக்கு எதிர்த்தரப்புல இருக்கவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, காங்கிரஸ் ஒரு அடிமையா இருக்கு. அதாவது எந்த காமராஜர் ஆட்சியை இவங்க வந்து அகற்றினாங்களோ அதே காமராஜர் ஆட்சியை இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் தந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி காங்கிரஸ் தலைவர்களே பேசக்கூடிய நிலைமையில இருக்காங்க. இன்னைக்கு வந்து நான் வந்து திராவிடத்தை ஸ்டாலின் அவர்கள் தான் நிரந்தர முதல்வர், ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியை நான் வந்து வீழ்த்த விட மாட்டேன், திராவிடத்தை ஒருபோதும் வீழ்த்த விட மாட்டேன்னு வைகோ அவர்கள் சொல்லிட்டாரு. இன்னைக்கு வந்து இந்த பக்கம் யார் சொல்றா, கம்யூனிஸ்டுகளும் அங்கங்க ஏதோ ஒரு குரல் கொடுத்தாலும் அந்த கம்யூனிஸ்டுகளும் இன்னைக்கு வந்து அடங்கி போயிட்டாங்க. அண்ணன் Thirumavalavan அவர்கள் இன்னும் ஒரு படி மேல போயிட்டு சில பேர் வந்து அண்ணன் திமுக வந்து கொத்தடிமையாவே இருக்காரு அப்படின்ற அந்த ஒரு பார்வையை இன்னைக்கு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த அரசியல்ன்றது இவங்க அரசியலுக்காக இப்படி தான் பண்ணுவாங்க. அப்போ இவங்கெல்லாம் அடிமையா இருக்காங்களா, நீங்க இன்னும் புது அடிமையை தேடுறீங்களான்னு சொல்லி அண்ணன் எடப்பாடி அவர்கள் கேள்வியை எழுப்புவாரா எழுப்ப மாட்டாரா? எழுப்பி தானே தீருவாரு. கண்டிப்பா இது வந்து மக்கள் வந்து பார்த்துட்டே இருக்காங்க. மக்கள் வந்து ஒரு மௌன புரட்சி கண்டிப்பா இதை வந்து செய்ய போறாங்கன்றது வந்து நமக்கு வந்து நல்லாவே தெரியுது. ஏன்னா நம்ம வந்து அடிக்கடி மக்கள் கிட்ட போய் மக்கள் கருத்தை உங்க சேனல் மூலமா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தமும் ஒரு ஏமாற்றமும் இந்த ஆட்சி மேல இருக்கோன்றது தான் வந்து எல்லாருடைய பார்வையா இருக்கு.
Thirumavalavan அவர்கள் வந்துட்டு சாலையில கார்ல வரும்போது அந்த ஸ்கூட்டர் ஒன்று மோதி பார்த்தீங்கன்னா ஒரு விபத்து ஏற்பட்டது போல ஒரு தோ தோற்றம் வந்துச்சு வீடியோல பார்க்கும்போது. உடனடியாக அந்த வழக்கறிஞர் தான் அந்த ஸ்கூட்டில வந்தவர், அவர் ராஜீவ்காந்தி என்பவர்.
ராஜீவ்காந்தி என்பவர்.
அவர் வந்து தாக்குதலாம் ஈடுபட்டிருந்தாங்க விசிகவினர். இது எப்படி பாக்குறது சார்?
இது வந்து ஒரு அராஜகத்தின் உச்சகட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துட்டு போயிடலாம். நான் வந்து அந்த வீடியோவை திருப்பி திருப்பி பார்த்தேன். நேற்று மாரிதாஸ் அவர்கள் கூட ஒரு காணொலியை வந்து போட்டிருந்தாரு. அவர் வந்து பாயிண்ட் பை பாயிண்டா அந்த வீடியோ காட்சிகளை போட்டார். அதுல அதுல கூட வந்து இடிச்சதா நான் வந்து பார்க்கல. அந்த வீடியோல கூட அவர் வந்து உள்ளேருந்து வெளியே வராரு அந்த காட்சியில. அந்த ராஜீவ்காந்தின்றவர் வந்து அந்த நோட்டரி கிளப் எல்லாம் அங்கே வாசல்லையே பார்த்துருப்பீங்க. நீங்க ஹைகோர்ட்டு போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாரும் அந்த மாருதி ஆம்னி வேன் இருக்கலாம், அதுக்கு பின்னாடி உட்காந்துருப்பாங்க, வரிசையா இருக்கும். எப்பயுமே வந்து ஒரு கூட்ட நெரிசலான ஒரு இடம் தான் அது. அதுலேருந்து அவர் பார்க்கிங்கும் வெளியே வண்டியை விட்டுருவாங்க. இவங்களுடைய வண்டி வழக்கறிஞர்களோட வண்டியும் இருக்கும். அந்த bar council office, high court பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரோடு ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும். அவர் வந்து சந்துலேருந்து வெளியே வராரு. அண்ணன் Thirumavalavan அவர்களுடைய வண்டி வந்து வெளியில வருது, பின்னாடி தான் பைலட் வண்டி வருது. எப்பயுமே முன்னாடி பைலட் வண்டி போகும். அண்ணன் நேற்று அண்ணன் வீடியோ போடும்போது கூட நான் அதை வந்து சொல்லியிருப்பாரு, பார்த்துருப்பேன். ஒரு சின்ன ஒரு இஷ்யூவில் நம்ம வண்டி முந்திருச்சு, அதனால தான் இது பிரச்சனை வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறோம். அதை தான் நம்மளும் இது சொல்கிறோம். முன்னாடி பைலட் வண்டி போகும்போது சைரன் போடுவாங்க, சைரன் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக நவுந்துருவாங்க, அது பிரச்சனை கிடையாது. இதில் அந்த ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது, அதில் இவர் வண்டி ஏறி இறங்குது, அவங்க வண்டி ஏறி வந்து அங்கே பிரேக் அடிக்குது. ஹாரன் அடிச்சிருப்பார் வழக்கம் போல் டிரைவர் வந்து வண்டியை ஒதுங்க, ஏன்னா அண்ணன் எம்பியாக இருக்காரு, நிறைய வேலைகள் இருக்கும், பல பிரச்சனைகள் இருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் பார்க்கக்கூடிய அவரும் வந்து ஒரு அந்த காசா பிரச்சனைக்காக ஒரு போராட்டத்தை நடத்தி போயிட்டு இருக்காரு. வேற ஒரு கூட்டத்துக்காகவும் போகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிற சமயத்தில் வேகமாக வந்து ஹாரன் அடிச்சிருப்பார். இவரும் யாரா வேகமாக அடிக்கிறாங்கன்றதை பார்த்துருக்கலாம். இடிச்சாங்கன்றது நம்ம அங்கே நேரில் பார்க்கல, அதனால நம்ம அந்த இது சொல்றோம். இடிச்சா மாதிரியும் தெரியல, ஏன்னா இடிச்சுதேன்றதை வந்து ரவுண்ட் கட்டி நம்ம ஊடகங்கள் உடனே போட்டுருமே. சமூக வலைதளத்துல இவ்வளோ வீடியோ இருந்ததுன்னா அது வந்திருக்கக்கூடிய அத்தனை சான்ஸும் இருக்கு. இது வந்து கேட்டிருக்காங்க. ஆனா அவர் வந்து இறங்கி பாக்குறாரு, யாரு இவ்வளோ வேகமா போறீங்க, பக்கத்துல வழி கிடையாது. நல்லா நீங்க பாத்தீங்கன்னா அந்த கார் முந்தி, ஏன்னா அந்த சைட்ல வந்து மீடியன் இருக்கு, அந்த சைட்ல முந்தி செல்ல இடம் கிடையாது. அவர் அப்புறம் திருப்பி ஒதுங்குறாரு, யாருன்னு பாக்குறாரு, உள்ள நம்ம திருப்பி வந்து வண்டி எடுக்க சாவி எடுக்க போறாரு. அதுக்குள்ள அவர் வண்டியை தள்ளி, அதுக்குள்ள அவரை அடிச்சு போலீஸ் தடுக்க வந்து போலீஸ் வந்து வேடிக்கை தான் பார்க்க முடிஞ்சுது. போலீஸ் வந்து ஒரு குற்ற செயல் நடக்காம பார்க்கணும். இது அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கும் அங்கே நடந்தது.
எப்படி அந்த ஐஜி ஆஃபீஸ் எதிர்க்க ஐஜி ஆஃபீஸ் வாசல்லையே ஒரு பத்து போலீஸ்காரங்க இருப்பாங்க. பக்கத்துல தான் நடந்தது, ஒரு பத்து மீட்டரு இருபது மீட்டர்னாலும் அங்க வந்து அண்ணனை அடிக்கிறாங்க. யாரு? அண்ணன் நெருப்பு மூட்டியா அடிக்க போகும்போது நாலு பேர் சுத்து போடுறாங்க, அடிக்கிறாங்க. அப்படின்னும் போது அவர் தற்காப்புக்காக செஞ்சு இன்னைக்கு எங்க இருக்காருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும், கரெக்டுங்களா? அப்பவும் போலீஸ் வந்து அந்த வீடியோக்கள்ல பாக்குறோம், தடுக்கலை, கரெக்டுங்களா? யார் யாரோ ஒரு பத்திரிகை நிருபரெல்லாம் வந்து தடுக்க வந்தாங்களே தவிர போலீஸ் வந்து அங்க வேடிக்கை தான் பார்த்து. அதுக்கப்புறம் ஒரு குற்ற நிகழ்வு நடந்து அந்த குற்ற நிகழ்வு நடந்ததுக்கு வழக்கு பதிவு செய்யுது. இரண்டு பக்கமும் வழக்கு பதிவு செய்யறாங்க. இவர் மேல ஏற்கனவே சில குற்றச்சாட்டுகளை வச்சுதான் இன்னைக்கு வந்து குண்டாஸ் கொடுக்கலனாலும் இது போல வந்து ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாகவே நடக்குது. இது எதை சொல்ல வருது அப்படின்னு வந்து நம்ம வந்து பார்க்கணும். அதாவது வந்து பார் கவுன்சில்ல ஓடுறவரை அடிக்கிறீங்க, உங்களுக்கு அடிக்கலாம் யார் அதிகாரம் கொடுத்தா? கரெக்டுங்களா? அவர் வந்து ஒரு வழக்கறிஞர், அவர் அந்த அவருடைய வேலையை பார்க்க போறாரு. இது வந்து ஒரு சின்ன ஒரு சாதாரண விஷயம். அண்ணன் கூட இறங்கி வந்து கீழே வந்து தம்பி எல்லாம் நில்லுங்கப்பா அப்படின்னு அண்ணனே சொல்லியிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. அண்ணனும் அதுல வந்து இறங்கல. அண்ணன் வந்து இதுக்கு போய் ஒரு இந்த வீடியோ போடுறதுக்கு பதிலாக அண்ணன் கீழே இறங்கி தம்பி இதெல்லாம் பண்ணக்கூடாது ஐயா நீங்க போங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு இது பண்ணி விட்டுருந்தா இன்னைக்கு அண்ணனுடைய பேர் வந்து சமூக வலைதளத்துல அவர் செஞ்ச அந்த ஒரு நல்ல விஷயம் வந்து மிக பெருசா இருந்திருக்கும். இன்னைக்கு பாருங்க, தேவரின மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, இது வந்து ஒரு சாதிய பிரச்சனையா போகுதா இல்லையா? நான் வந்து போராட்டம் பண்ணுவேன்னு சொல்லி எல்லா இடத்துலயும் நீங்க போய் போராட்டம் பண்றீங்களே, அப்ப ஒரு சாமானியனோட குரல் வந்து எங்க ஒலிக்கும்? ஒரு பத்திரிகையாளரா நீங்க பாருங்க, சாமானியனோட குரல் வந்து ஒரு வழக்கறிஞருக்கு இந்த நிலையா? அப்படி இப்படிதான் ஒவ்வொரு இடத்துல இருக்கு. மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குக்கா வெட்டப்பட்டாரு, சிபிஐ வரைக்கும் போச்சு, திருப்பி நீங்க மேல்முறையீடு போயிருக்கீங்க. இன்னைக்கு ஒரு வழக்கறிஞர் அவருக்கு இந்த ஒரு நிலைமை அப்படின்னும் போது ரோட்ல போறவன் வரவங்க நீங்க பயப்படுவானா பயப்பட மாட்டானா? ஒரு பொண்ணை வச்சு நிற்க முடியல சார். எத்தனை என்சிஆர்பியோட குற்றச்செயல்கள் அறுபது பர்சன்ட் அதிகமாயிடுச்சுன்றான், சரிங்களா? இன்னைக்கு வந்து ஒரு பொண்ணை அப்பா அம்மா எடுத்துன்னு போய் ஸ்கூல்ல போய் விட்டுட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இருக்கான் சார். சட்டம் ஒழுங்கு அப்படி இருக்குன்ற அந்த குற்றச்சாட்டுகளை வந்து எதிர்கட்சிகள் வைக்கிறா இல்லையா? இதுக்கு பின்னாடியா யாரோ ஒரு திமுக காரர் இருக்கான், இதுக்கு பின்னாடியா ஒரு அரசியல் கட்சி இருக்கு. இப்படி அரசியல் போர்வையிலே இதே மாதிரி நீங்க வந்து ஆட்சி வந்து போயிட்டே இருந்தா இந்த ஆட்சி இந்த மக்களுக்கான ஒரு ஆட்சி என்னைக்கு இருக்கும்? பதில் சொல்லுங்க சார், நீங்க தான் சொல்லணும்.
இல்லை, இதை எதிர்த்தாதான் நான் இங்கே நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
மீண்டும் ஆட்சிக்கு வருவீங்க, மீண்டும் ஆட்சிக்கு வந்தா இன்னும் குற்ற செயல்கள் தானே அதிகரிக்குன்றதானே நீங்க சொல்றாங்க.
இங்கே போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கறது இல்லைங்களா? அப்புறம் பின்ன எதிர்கட்சிகள் அப்புறம் அரசியல் செய்யணும்னா எப்படி சார் செய்வாங்க? அப்புறம்
அரசியல் போராட்டத்துக்கு அதி அனுமதி பெறணும், அதை மீறி உச்சி கோர்ட்டுக்கு போறாங்க, அங்கேருந்து அனுமதி வாங்கி தான் இன்னைக்கு வந்து எதையும் பண்ண முடியும். ஆட்சிக்கு எதிராக நடக்கிற தவறுகளை சுட்டி காட்டினாலும் இன்னைக்கு வந்து எங்க இருக்கலாம்? இப்ப நேதாஜி டிவி அவர் பாருங்க, அவர் வந்து நீதிபதி வரதராஜன் அவர்கள், நீங்களும் பேட்டி எடுத்திருப்பீங்க, நானும் அவரை பேட்டி எடுத்திருக்கேன் பல தடவையில. மிகவும் மென்மையா பேசக்கூடியவர் அவர், வந்து பழக நல்லா பழகக்கூடியவர் தான். அவர் வந்து ஒரு சின்ன கருத்து, இது எந்த கருத்துனா இதுல ஒரு முகாந்திரம் இருக்க போய் தான் அவரை கைது செய்தாங்க. அதாவது நான் வந்து கைது செய்வதை வந்து தவறுன்னு சொல்லல, இனி கைது செஞ்சிருவாங்க, நாளைக்கு அது கோர்ட்ல போகும், வழக்கு என்ன பண்ணுவாங்க, எப்படி வந்து சவுக்கு சங்கரையும் மாரிதாசையும் நீங்க வந்து கைது பண்ணி அதுக்கு வந்து இதற்கெல்லாமா கைது பண்ணுவீங்கன்னு சொல்லி திருப்பி போலீஸுக்கு வந்து ஒரு குட்டை வச்சு அவருக்கு ஜாமீன் வழங்கி கொடுக்குறாங்களோ அதே போலதான் இதை நடக்க போகுது. ஏன் இதை கைது நடக்குதுன்னா தொடர்ந்து இவர்கள் வந்து ஆட்சியில நடக்கிற தவறுகளை சொல்லிட்டே இருக்காங்க. அவர் வந்து கனிமொழி அவர்களை விட்டு வைக்கிறது இல்லை, அவர் வந்து Udhayanidhi அவர்களை விட்டு வைக்கிறது இல்லை, கருணாநிதி அவர்கள்லேருந்து பெரியாரிசம் பேசி இதுல இருந்து அவர் வந்து எதிர்த்து எதிர்த்து பேசிட்டே இருக்காரு. இது தாண்டா சான்ஸ் கிடைச்சது, எப்ப சான்ஸ் கிடைக்குதுன்னு பார்ப்பாங்களா இல்லையா? ஏதோ ஒரு சின்ன முகாந்திரம் கிடைக்கும் போது ஏன் இதில் விட்டு வச்சிருக்கீங்க, ஒரு முகாந்திரம் இருக்கு போங்க கைது பண்ணுங்க, ஏன் இதை வழக்கு போடுங்க, வழக்கு வந்து நீதிமன்றத்தில் அவர் சந்திச்சுட்டு நான் குற்றவாளியா குற்றவாளி இல்லையான்னு சந்திச்சுட்டு போக போறாரு. இதெல்லாம் எதை காட்டுதுன்னா இவ்வளவு பெரிய மாரிதாஸ் போன்றவர்கள், கிஷோர் கே சாமி போன்றவர்கள், சவுக்கு சங்கர் போன்றவர்கள்லாம் இவங்களுக்கு ஒரு அரசியல் பின்புலம் இருக்கு. கரெக்டுங்களா? ஃபீலிக்ஸ் எடுத்துக்கோங்க, அவர் இன்னைக்கு கேட்கறதுக்கு யாராவது இருக்காங்களா? அவரையும் கைது பண்ணாங்க. எவ்வளவு பெரிய பத்திரிகையாளர், இருபத்தி மூணு வருஷம் இருபத்தி நாலு வருஷம் நீங்களும் நான் தான் பத்திரிகையாளர், நான் வந்து பாக்குறேன் யூடியூபர்னு போட்டுன்னு இருக்காங்க. அவர் வந்து எவ்வளவு பெரிய பத்திரிகையாளர்னு சொல்லி நம்ம போன பத்திரிகையாளர்களுக்கு தான் தெரியும். அவருக்கு எங்க வருது? இப்படிப்பட்ட ஆட்களுக்கு இங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு மிரட்டுதல் வருது. எப்படி ஒரு மிரட்டுதல் வருது? நான் வந்து உன் மேல கேஸை போடுவேன், பத்து இடத்துல இருந்து கேஸ் வந்தது அப்படின்னா நீ பத்து கோர்ட்டுக்கு போவ, பத்து கோர்ட்டுக்கு போய் இப்படி அலக்கழிச்சோம் அப்படின்னீங்கன்னா நீ வந்து இப்படிப்பட்ட ஆட்களுக்கே இவ்வளவு கஷ்டம் அப்படின்னும் போது ஒரு சாமானிய மக்கள் என்ன பண்ணுவான், வாயை ஒண்ணு கம்முன்னு கிடப்போம். என்ன நடந்தாலும் இன்னைக்கு நம்ம வந்து தான் சொல்லிட்டு இருக்கோம். அதாவது வந்து ஒரு நல்ல இது வந்து ஒரு கிருஷ்ணர் வந்து ஒரு இதுல சொல்லியிருப்பார், அதாவது வேடிக்கை பார்க்கறவங்களோட ஒரு மிகப்பெரிய குற்றவாளி எவனும் கிடையாதுன்னு. இன்னைக்கு வந்து பல பேர் இன்னைக்கு வந்து வேடிக்கை பார்க்கறவனா ஆக்கிட்டாங்க. இந்த அவலத்தை பேசுறதுக்கும் குற்றம் நடக்குது, நல்லது செய்றீங்களா, அப்ப உங்களை மாதிரி காலை உணவு திட்டம் சூப்பர் திட்டம் கொடுக்குறீங்க மாணவர்களுக்கு, ஆயிரம் ரூபாய் பள்ளி மாணவர்களுக்கு, படிக்க முடியாதவங்களாம் இன்னைக்கு வந்து போயிட்டு இருக்காங்க, அதையும் நம்ம வந்து வரவேற்கிறோம். இப்படிப்பட்ட திட்டங்களை வகுத்து மக்களுக்கான ஒரு சேவைகளை செஞ்சு இந்த திட்டங்களெல்லாம் வந்து ஒரு நல்ல திட்டங்களா நீங்க கொடுத்து ஒரு பக்கம் வரும்போது நாங்கள் வரவேற்கிறோம். தவறுகள் செய்யும் போது அந்த இடத்துல தட்டி கேட்குறோமா இல்லையா? அந்த தட்டி கேட்கறதுனா சுட்டி காட்டுறோம். அந்த சுட்டி காட்டுறதுன்னு ஒரு பத்திரிகையாளர் இந்த பத்திரிகை குரல் வலையை நெரிக்கிறது எதிர்கட்சிகள் குரல். கருணாநிதி அவர்களை போல ஒரு சூப்பரான ஒரு அரசியல்வாதியை பார்க்க முடியாது. நீங்க வந்து விமர்சனமே வச்சாலும் உங்களுக்கு ஃபோன் பண்ணி இதுல என்ன தவறு இருக்கு ஏது இருக்கு, சோ அவர்களும் கருணாநிதி அவர்களும் பேசாத எதிரும் புதிருமான ஒரு அரசியலா, இருவரும் அவருக்கு இல்லாத நட்பு அரசியலா, இப்படிதானே ஒரு அரசியல், ஒரு ஆரோக்கிய அரசியல் இருக்கும். இன்னைக்கு வந்து ஒரு தரக்குறைவான விமர்சனம், இப்படிப்பட்ட காமராஜரை விமர்சனம் பண்ணுவாங்க, இப்படிப்பட்ட விமர்சனங்களை வந்து வாழையடி வாழையா தொடர்ந்து போயிட்டு இருக்கு. சிவாஜி ராமகிருஷ்ணமூர்த்தி பேசாததா இன்னொருத்தர் ஒருத்தர் பேசுவார். இந்த மாதிரி திமுக பேச்சாளர்கள் வந்து எத்தனை பெண்களை தரக்குறைவா பேசியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு தரக்குறைவான பேச்சுக்களை அவங்க பேச்சாளர்கள் பேசுறாங்க. தீப்பொறி ஆறுமுகன்றவர் மிக கடுமையா வந்து தீ ஜெயலலிதா அவர்களை எதிர்த்து பேசினாங்க. கடைசியில அவருடைய மருத்துவ செலவுக்கு யார் கொடுத்தா காசு? ஜெயலலிதா அவர்கள் கொடுத்தாங்க. அந்த பெருந்தன்மை எங்க? அந்த மாதிரி ஒரு பெருந்தன்மை அரசியலை வந்து கொண்டு வரணுமா, இல்ல மீண்டும் மீண்டும் ஒரு போர்க்களமா இங்க உருவாக்கி சாதி சண்டைகளை உருவாக்கி, இல்லை எத்தனையோ தொழிலாளர்களுக்கு இன்னைக்கு வந்து நிரந்தர வேலை வாய்ப்பு இல்லை, எத்தனையோ தூய்மை பணியாளர்கள் இறந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கான ஒரு இது கிடையாது. பீகார்லயோ இல்லையோ பார்த்தேன் நாற்பது லட்சம் ரூபா, உத்தரப்பிரதேசலயோ இல்லையோ பார்த்தேன். இதெல்லாம் சொல்றீங்களா? அங்க வந்து சட்டசபையில நிறைவேற்றுறாங்க, இறந்தா நாற்பது லட்சம், இது அடிபட்டா அஞ்சு லட்சம், அந்த மாதிரி உடனடியாக நிவாரணங்கள்லாம் சட்டசபையில நிறைவேற்றுறாங்களே. இந்த மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு தூய்மை பணியாளருக்கு நீங்க எப்ப செய்வீங்க? இந்த கேள்விகள் எழும்புதா இல்லையா? ஆசிரியர்கள் எத்தனை முதுமை பெற்று நான் வந்து எப்படியாவது இந்த ஆசிரியர் பணிக்கு சேர்ந்துருவேன் அரசுல அப்படின்னு நினைச்சு இருந்துட்டே இருக்காங்க. இந்த டெட் தேர்வை வந்து என்னைக்கு நடத்தி முடிக்க போறீங்க? காவலர்கள் எத்தனை பேர் வந்து வேலை பளுவால உயிரிழந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இதை தடுக்க நம்ம அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? இந்த இதெல்லாம் நம்ம பார்க்கணுமா? எத்தனை வந்து விவகாரங்கள் இருக்கு, அதெல்லாம் விட்டுடுறது. சனாதனம் இதை வந்து நம்ம பேசிட்டே இருப்போம். சாதி அரசியல், பெரியார் போல பெரியாரை பத்தி ஏதாவது பேசுறோம்னா உடனே வழக்கு, வம்பு வழக்கு, சீமான் அவர்கள் மேல போட்டே இருக்க வேண்டியது தானே வழக்கெல்லாம். இருக்கிறதே அதிகமா வழக்குகளை சந்திச்சு அண்ணன் சீமான் அவர்கள் தான். நீங்க போட்டே இருப்பீங்க, அவரும் ஏறி ஊருக்கு ஊரா போயிட்டு திராவிடத்தை கிழிக்கிறேன், பெரியாரை கிழிக்கிறேன், அவர் கிழிக்கிறார். அவர் என்ன பண்ண முடிஞ்சது உங்களால? ஒன்றும் பண்ண முடியல. ஆனா இதே ஒரு சாமானியன் ஒரு பதிவு போட்டானா என்ன ஆகும்? முடிஞ்சது கதை. இன்னைக்கு ஒரு சாமானியனால பண்ண முடியாதுன்ற நிலைமை வந்துருச்சு. ஸோ அரசியல்வாதிகள் அந்த ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய சூழ்நிலை அவங்க தான் பண்ணணும், நம்ம பண்ண முடியாது.